வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜர் பிள்ளைச்சாவடி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் வரதராஜன், வயது முப்பது. இவர் பெருந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரிடம் அறிமுகமானார். தான் கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலராக வேலை பார்த்து வருவதாகவும் அரசு அலுவலகத்தில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் பணிக்கு ஆள் எடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அதிகாரி மூலம் பணம் கொடுத்து வேலை வாங்கி தருவதாக கூறினார். இதனை நம்பிய பாலமுருகன் தனக்கு தெரிந்தவர்களிடம் இந்த தகவலை கூறியுள்ளார். இதனை நம்பி பதினெட்டு பேர் ரூபாய் பதிமூன்று புள்ளி பதினைந்து லட்சத்தை வரதராஜனிடம் கொடுத்தனர். வரதராஜன் வேலை வாங்கி தரவில்லை. பாதிக்கப்பட்ட சபரிநாதன் என்பவர் சந்தேகத்தின் பேரில் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். வரதராஜன் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியது விசாரணையில் தெரிந்தது. போலீசார் அவரை கைது செய்து கடலூர் சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் போடி அரசு ஹாஸ்பிட்டலில் ஜக்கம நாயக்கன்பட்டியை சேர்ந்த பிரவீனா பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்று பிரசவ வார்டில் சிகிச்சையில் உள்ளார். இரவு வார்டில் படுத்திருந்த பிரவீனா குழந்தையை எடுத்து தனது மாமியாரிடம் கொடுக்க எழுந்தார். அவர் எழுந்த சில நொடியில் மேலே சுற்றி கொண்டிருந்த சீலிங் ஃபேன் திடீரென அறுந்து அவரது பெட்டில் விழுந்தது. யதார்த்தமாக பிரவீனா எழுந்ததால் தாய் மற்றும் குழந்தை மீது சீலிங் ஃபேன் விழுவது தவிர்க்கப்பட்டது. இதில் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினர். சீலிங் ஃபேன் அறுந்து விழுந்ததால் ஹாஸ்பிட்டலில் மின்தடை ஏற்பட்டது. பிரசவித்த பெண்களும் பச்சிளம் குழந்தைகளும் இருளில் போதிய காற்றோட்டமின்றி தவித்தனர். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக நோயாளிகள் அவதிப்பட்டனர். மத்திய மாநில அரசு தரச் சான்றிதழ் பெற்றுள்ள அரசு ஹாஸ்பிட்டலில் கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பிரசவத்திற்கு வரும் பெண்களிடம் வார்டில் பணிபுரிபவர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பாப்பா எடுத்து சரி, நேற்று அங்கே இருந்தோம், அந்த பெட்டில் இருந்தோம். நேற்று காலையில் இங்கிட்டு மாற்றினாங்க. வந்து இங்கே படுத்திருக்கோம். கட்டில் அப்படியே உடஞ்சி போச்சு. உடையவும் பக்கத்து ரூமுக்கு போனோம். பக்கத்து ரூமில் போய் இன்னைக்கு இருந்தோம். இருந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பா என் மருமக பாலை கொடுத்துருந்தா மேலேருந்து ஃபேன் அப்படியே விழுந்து, அப்படியே நடுவில் விழுந்து என் மருமக ஆப்ரேஷன் பண்ணோட அப்படியே தாவி அங்கிட்டு தாவிட்டா. இப்போ விழுந்திருந்தா ரெண்டு உயிர் போயிருக்குமே, யார் கொடுப்பா? ஆ ஜிஹெச்சில் இதான் நாங்கள் நாங்கள் இல்லாதவங்க தானே ஜிஹெச்சுக்கு வரோம். ஆப்ரேஷன் பண்ணி மேலேருந்து தூக்கிட்டு வரவங்க ஆயிரத்தி எழுநூறுவா கேட்குறாங்க. ஜிஹெச்சுக்கு எதுக்கு வராங்க? இல்லாதப்பட்டவங்க தானே வராங்க. ஆயிரத்தி எழுநூறுவா கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறது? ஆ இந்த தூக்கி தள்ளிட்டு வராங்களே இப்போ கமௌண்ட்ரு அவர் கேட்குறாரு. கொஞ்சம் பத்து ரூபா கம்மியாக கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாரு. இருக்கப்பட்டவங்க கொடுப்பாங்க, இல்லாதப்பட்டவங்க என்னென்ன பண்ண முடியும்?
கொடுக்குறாங்க. கா இல்லாதவங்க தானே இங்கே வர்றாங்க, இருக்கிறவங்களும் அங்கே வர்றாங்க. அதனால சுத்தமாக இருக்கணும்ல. ரொம்ப மோசமாக இருக்குது. பாத்ரூம் மோசமாக இருக்குது, தண்ணி கிடைக்க மாட்டேது. எதுவுமே ஒரு டக்குன்னு கூப்பிட்டு அந்த டயத்துக்கு வராந்து பார்க்க மாட்றாங்க.
முதல் நாள் சிசரிங் பண்ணி பாப்பா எடுத்துக்கிட்டாங்க.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக தலைவர் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார்.
இவருடைய நடத்தையினாலே, அதாவது நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டினேன். அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் பகிரங்கமாக சொன்னேன். ஒருவர் லேசாக இவரை விமர்சித்தார். பத்தொன்பது பேர் மொத்தம் நிர்வாக குழு. ஒருவர் இவரை லேசாக விமர்சித்தார். அது நல்ல விமர்சனம். அப்பொழுது பயந்தார். அவர் அவரோட துப்பாக்கி இருந்தால் சுட்டிருப்பார் அவனை, அவரை அந்த அளவுக்கு பயந்தார். அப்புறம் மற்றவங்களாம் கருத்து வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டாங்க, பயந்து எல்லாம் யாரும். அதோடு இந்த நிர்வாக குழு உறுப்பினர்களை நான் சொல்லி நீ இப்படி சொல்லு இப்படி பேசு அப்படின்னு நான் சொல்லி அவர் கூட வந்திருக்காங்கன்னு அதே சொன்னார். அப்போ தான் நான் சொன்னேன், நம்முடைய தலைவருக்கு தலைமை பண்புகள் இல்லை, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் என்று சொல்வார்கள், அது இல்லை என்று பகிரங்கமாக சொன்னேன் அந்த நிர்வாக குழு. அந்த நிர்வாக குழு உறுப்பினர் நீங்கள் கேட்டாலே சொல்லுவார்கள். அதனாலே அதுவும் ஒரு காரணம். யாரிடமும் தொலைபேசியில் பேச மாட்டார், பார்க்க முடியாது. இப்போதான் கூவி கூவி அழைக்கிறார், வாங்க வாங்க வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு போங்க, ஆமாம் களைப்பாக இருக்கிறீங்க, தண்ணி குடிங்க, ஒரு ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த ஃபோன் நம்பரை என்னோட கதையும் கொடு.
ஐயா, உங்க கூட இருக்கிற அன்பழகன் வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து மாவட்ட செயலாளர் புதிய நிர்வாகிகள் போடுறாங்கன்னு அன்பழகன் மீதையும் ஜி கே மணி மீதையும் கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது உண்மைதானா?
வாங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற கழுகுங்க. அவர் பணம் வாங்கிட்டு அன்பு அன்பழகன் பணம் வாங்கிட்டு இந்த நாட்டிலே இல்லை, சுற்றி நேர்கள். இன்றைக்கு மலையா நான் சிங்கப்பூர், அப்புறம் அமெரிக்கா ஏதோ போயிட்டே இருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் மக்கள் ஏதோ நிற்கிறாரு, இங்கே இருக்காரு, அவர் தான் நீங்கள் கேட்கணும்.
ஆந்திர மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டம் பராவாடாவில் எஸ் எஸ் பார்மாசூட்டிகல்ஸ் என்ற பிரைவேட் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அதிகாலை ரசாயன கழிவு சுத்திகரிப்பு நிலையத்தில் அளவை சரிபார்க்க தொழிலாளர்கள் சென்றனர். அங்கு வெளியான ரசாயன வாயுக்களை சுவாசித்ததில் சுவாச கோளாறு ஏற்பட்டு பாதுகாப்பு மேலாளர் பரிமி சந்திரசேகர், பாதுகாப்பு அதிகாரி சரகதம் குமார் இருவரும் உயிரிழந்தனர். இதில் உதவியாளர் பைது பைசல் மயக்கமடைந்தார். பராவாடா இன்ஸ்பெக்டர் மல்லிகார்ஜுனராவ் உதவியாளரை மீட்டு ஷீலா நகர் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். பைது பைசலின் உடல்நிலை மோசமாக இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து இன்ஸ்பெக்டர் விசாரணை நடத்தி வருகிறார்.
பாரதிய ஜனதா அரசின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்திற்கு மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்கியுள்ளதாக திருவேற்காடு வேலப்பஞ்சாவடியில் உள்ள பாஜ அலுவலகத்தில் Tamilisai Soundararajan செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தமிழின் அடையாளமான செங்கோல் எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வருகின்ற பாராளுமன்றத்தில், எல்லா மொழியையும் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற பாராளுமன்றத்தில் தமிழின் அடையாளமான செங்கோல் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏன் நான் இங்க முதலிலே பதிவு செய்யறேன்னா, தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் மகுடம் சூட்ட முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிரதமர் மகுடம் சூட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த கீழடி ஒன்றை வைத்துக்கொண்டு ஏதோ அதன் தொன்மையை மறைப்பதற்கு பாஜக அரசு முயற்சி செய்வதை போல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இவர்கள், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், சொல்லி வருகிறார்கள். எனக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் கூட்டணி ஆட்சியில், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே கீழடியில் தொன்மை வாய்ந்த பொருட்கள் இருக்கிறது என்று சரித்திரம் சொன்ன பின்பும் பாஜக வந்த பின்புதான் அந்த அகழ்வாராய்ச்சியை ஆரம்பித்தார்கள். அரசு நடத்தும் விடுதியில் ஒரு எட்டு வயது எட்டாவது படிக்கும் குழந்தை, பதிமூன்று வயது குழந்தை கால்கள் உடைத்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாள். இன்னைக்கு குழந்தைகள் நல ஆணையம் இல்ல தமிழ்நாட்டுல. மகளிர் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அதன் அமைச்சராக இருப்பவர் ரொம்ப சர்வசாதாரணம் அதை கையாளுகிறார். ஆக தொடர்ந்து இத்தகைய பாலியல் குற்றச்சாட்டுகள் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அப்பா என்ன செய்கிறார் என்று தப்பு தப்பா நடக்குது, அப்பா என்ன செய்கிறார்னு எனக்கு தெரியல. அதனால பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் எந்த அரசியல் பாதுகாப்பாக இல்லையோ அந்த அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டிய அரசாங்கம். தெலுங்கானால இத மாதிரி பல பிரச்சனைகள் வரும்பொழுது நான் ஆளுநராகவே இருந்து தலையிட்டு அன்னைக்கு அந்த அரசாங்கமே இல்லை, அன்றைய அரசாங்கம். பெண்களுக்கு பல்கலைக்கழக வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, கல்வி நிறுவனங்களின் வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, கல்லூரி வளாகங்கள் பாதுகாப்பு இல்லை, ரோடு பாதுகாப்பு இல்லை. ஆக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்று வெளிப்படையான எனக்கு குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இன்னைக்கு கூட திருப்பியும் ஒரு பள்ளி மாணவி ஆஹ் ஏதோ பானத்துல போதைப் பொருள், இதுக்கெல்லாம் காரணம் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று போதையின் பாதைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் தான் காரணம். போதையின் பாதையில் செல்லாதீர்கள், ஆனால் போதையின் பாதையான டாஸ்மார்க்கிற்கு அதிக பாதை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.